namathu_zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டிலே இன்றைக்கு நடக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆறுகளிலே வந்து முறையாக தண்ணீர் கிடைத்ததா? காவேரி ஆறுலேருந்து, முல்லை பெரியாறுலேருந்து, சோத்துப்பாறை டேம்லேருந்து முறையாக அந்த விவசாயிகளுக்கு எல்லாத்துக்குமே தண்ணி கிடைச்சதா? ஒவ்வொரு டேம் இருக்குது. இப்போ தேனி மாவட்டத்துக்குன்னு ஒரு டேம் இருக்குது, கா சேலம் பகுதிக்குன்னு மேட்டூர் அணை இருக்குது, திருச்சிக்குன்னு எந்த அணை இருக்குது? ஆறுகள் தான் இருக்கே தவிர அது அணை கட்டி யாரும் அழகு பார்க்கவில்லை. திருச்சியில் எங்களுடைய மாமன்னன் என்று திருச்சியில் இருக்கக்கூடிய கே நேருவோடைய மகனுடைய புகைப்படத்தை போட்டு எங்கள் அரசரே எல்லாம் போட்டுக்குவாங்க. இங்கு யாரும் பெரிய அணை கட்டவில்லை, யாரும் அணைத்துக் கொள்ளவில்லை. அவருடைய பணத்தை மட்டும்தான் அணைத்துக் கொண்டார்கள். அதுலேயும் அவங்க கருப்பு பணத்தில் பினாமிகளை வந்து சும்மா ஒரு பத்து பேர் மட்டும் வச்சுக்குவாங்க. ஊருக்கு பத்து பேரை உருவாக்கி ஊருக்கு சில கோடியை கொடுத்து வச்சிருந்தா அவனை சார்ந்தவனாவது வாழ்வான். அப்படி திராவிட முன்னேற்ற கழகம் செய்யவில்லை, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியும் செய்யவில்லை. இப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய edappadi palanisamy அவர்கள் அரசியலில் கிங் மேக்கரா அப்படின்னா ஆமா, கிங் மேக்கர் தான். ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கிங் மேக்கர் இல்லையா? ஆமா, கிங் மேக்கர் இல்லை. காரணம், அதற்கான காரணம் என்னன்னா, edappadi palanisamy தன்னுடைய பாக்கெட் பணத்திலிருந்து வாரி வழங்கினாரானா கிடையாது. எல்லாமே வேலுமணி மூலியமாக தான் பணம் டிரான்ஸ்லேஷன் ஆகுது, எல்லாத்துக்கும் கொடுக்குறாங்க, அரசியல் பண்றாங்க. துணை முதல்வர் பதவிங்கிற அந்த காலகட்டத்தில் இருந்து மாவட்டத்துக்கு பத்து பேரை வளர்த்து விட்டு மாவட்டத்துக்கு பத்து பேர்த்துக்கிட்ட தலா ஒரு ஐம்பது லட்சம் இருபது லட்சம் கொடுத்து வச்சிருந்தா அன்னைக்கு ஓ பன்னீர்செல்வம் ஒரு அரசியல் கிங் மேக்கராக இருப்பார். நான் ஒரு முறை பெரிய குளத்துக்கு ஓ பன்னீர்செல்வம் அவர்களை நான் பார்க்க போறேன். ஒரு காபி சாப்பிட்டீங்களா, டீ சாப்பிட்டீங்களா? திருச்சியில தான் வந்திருக்கேன், டீ சாப்பிடுங்க, காபி சாப்பிடுங்க. ஒரு நலம் விசாரிப்பு கூட கிடையாது. திருச்சியிலேருந்து வந்திருக்காங்கிற பொழுது அதற்குண்டான முக்கியத்துவம் கொடுக்கணும், வாங்க உட்காருங்க, எந்த விதமான நலம் விசாரிப்பும் கிடையாது. இங்கே அரசியலில் ஒன்லி இன்கம் தான், நோ அவுட் கோயிங் அப்படிங்கிற மாதிரியான நிலைப்பாடுகளில் ஓ பன்னீர்செல்வம் இருந்ததுனால அவருடைய அரசியல் வாழ்க்கை மிகவும் பின்தங்கி போய்விட்டது. அப்படி பின்தங்கி நிலையில் இருக்கக்கூடியவர் இப்போ என்ன பண்றாரு? ஐயோ போச்சே, கட்சி போச்சே, அது போச்சே, தொண்டனுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறேன், தொண்டனுக்கு தொண்டர்கள் தான் ஒருத்தர் வந்து தலைவராகணும் கட்சியில், தொண்டர் தான் பொதுச் செயலாளர் ஆகணும், தொண்டர் தான் தலைமை நிர்வாகியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுகிற ஓ பன்னீர்செல்வத்தை பார்த்து நம்ம கேட்குறோம், இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு பத்து லட்ச ரூபா கூட யாருக்கும் லஞ்சம் கொடுக்காம, யாருக்கும் கையூட்டு கொடுக்காம, ஓ பன்னீர்செல்வத்தையோ அவர்கிட்ட இருக்கிற ஆள்கிட்டையோ வேற மூத்த அமைச்சர்கள்ட்டையோ மூத்த நிர்வாகிகள்கிட்டயோ ஒரு பத்து லட்ச ரூபா கூட பணம் கொடுக்காம யாராவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் சீட்டு வாங்கினது உண்டா? கிடையாது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு ஆளுமையான கட்சியாக இருந்தது மாற்று கருத்து இல்லை. அந்த ஆளுமையான கட்சியாக கொண்டு வந்ததுக்கு உண்டான காரணம் எம் என் நடராஜன், அம்மையார் sasikala அவர்கள். அவர்களும் பயன்பெற்றார்கள், அவருடைய குடும்பத்தார்கள் பெரிய அளவுக்கு பயன்பெற்றார்கள் என்பதற்கு மாற்று கருத்து இல்லை. பிச்சைக்காரனுக்கு பிச்சையிட்டாலும் பிரதிபலனை எதிர்பார்க்கின்ற உலகம் என்று சொல்வார்கள். இருந்தாலும் கூட அவர்களையே நம்பி இன்றைக்கு பல ஆயிரம் பேர் இருக்கிறார்கள். அவர்களையெல்லாம் காப்பாற்றக்கூடிய எண்ணம் அம்மையார் sasikala அவர்களுக்கு இருக்கிறதா என்று சொன்னால் அதில் பெரிய அளவுக்கு நம்ம நம்ப முடியாத சொல்ல முடியவில்லை. ஏனென்று சொன்னால் அம்மையார் sasikala அவர்களுடைய தொண்டர்கள் என்று தமிழ்நாடு முழுக்க லட்சக்கணக்கான பேர் சென்னை போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு என்ன எதிர்காலம், எப்படி இந்த அதிமுக கட்சி அம்மையார் sasikala கையில் வரப்போகுதுன்னு நம்ம வந்து கணிக்கவே முடியலை அப்படிங்கிறத மாதிரி சொல்கிறாங்க. ஆயிரம் தான் இருந்தாலும் அரசியலை பொறுத்த மட்டும் படை திரட்டவன் படை திரட்டியவன் தான் வெற்றி பெற முடியும். படை திரட்டியவர்கள், பணபலத்தை திரட்டியவர்கள், கருப்பு பணத்தை பதுக்கி வைத்திருக்கக்கூடியவர்கள் எல்லோருமே இங்கே அரசியலில் பெரிய அளவுக்கு மீண்டும் மீண்டும் உச்சத்திற்கு வர முடியாது. இடைப்பட்ட காலத்தில் அஞ்சாவது பெஞ்சியில் உட்காந்துருக்கவன் தான் கடைசியில் உட்காந்து சேரில் வந்து முதன்மை பெஞ்சியில் உட்காருவான். அதுதான் அரசியல். திராவிட முன்னேற்ற கழகத்தில் கலைஞர் கருணாநிதி எந்த இடத்துல இருந்தார், அண்ணாதுரை அவர்களால் ஓரங்கட்டப்பட்ட நிலையிலையும் அவரை வந்து மேடையில் ஏற்றி அழகு பார்த்து எம் என் நடராஜன் தான் தஞ்சாவூர் திலகத்திடல் மேடையில் ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தினுடைய வெற்றி கூட்டத்திற்கு கலைஞர் கருணாநிதி அவர்களை மேடையில் ஏற்றினது எம் என் நடராஜன் அவர்கள். என்னெல்லாம் அரசியலில் கலைஞர் கருணாநிதி அவர்கள் என்ற ஒரு முதலமைச்சர் என்ற தமிழ்நாட்டிற்கு கிடைத்திருக்க மாட்டார். இன்றைக்கு பல ஆயிரம் கோடி பல லட்சம் கோடி சொத்துக்கள் வந்து சபரீசனுக்கு இன்னைக்கு கை கிடைச்சிருக்கு, முதல்வர் ஸ்டாலினுக்கு கிடைச்சிருக்கு, உதயநிதி கிடைச்சிருக்கு. எல்லாருமே இன்றைக்கு பல லட்சம் கோடி சொத்து வச்சிருக்காங்கன்னா எம் என் நடராஜன் அவர்கள் அண்ணாதுரை கிட்ட சமரசம் பண்ணதுனால, மேடையில் ஏத்துனதுனால, அவர் திடீர்னு அண்ணாதுரை காலில் விழுந்ததுனால, எல்லாரும் மக்கள் மத்தியில் விழுந்ததுனால என்ன பண்றதுன்னு கட்சியில் இணைஞ்சுக்கிட்டார். அதன் பின்னர் தான் கலைஞர் கருணாநிதி அவர்கள் அரசியலில் கிங் மேக்கராக வந்தார். அதே போல edappadi palanisamy அரசியலில் கிங் மேக்கருக்காக வந்ததுக்கான காரணம் என்னன்னா, இருபத்தஞ்சு ஆண்டுகள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கேசியராக இருக்கார். கேசியராக இருந்து பெரிய அளவுக்கு அவர் எந்த விதத்துலையும் சொத்து பணம்னு சேர்க்காம நார்மலாக இருக்கார். நெடுஞ்சாலைத்துறையிலேருந்து பொதுப்பணித்துறையிலேருந்து கிடைக்கக்கூடிய பணத்தை எல்லாமே எவ்வளோ வச்சிருக்கமா எவ்வளோ இருக்குமான்னு சொல்லி வெளிப்படையாகவே சொன்னதுனால அவரை நம்புனாங்க. நம்பியதன் அடிப்படையில் நமக்கு நம்பிக்கையாக இருக்காரு, நமக்கு தோழமையாக இருக்காரு, நமக்கு ஓ பன்னீர்செல்வத்தை விட இவர் கூடுதலாக விசுவாசியாக இருப்பாருன்னு நினச்சிக்கிட்டு முதலமைச்சர் பதவியை கொடுத்துட்டு போனாங்க. முதலமைச்சர் கொடுத்து பதவியை கொடுத்துட்டு போனதுக்கு வச்சார் நங்கூரா ஆப்பு வச்சுட்டார். ஆப்பு வச்சு என்ன பண்ண, ஆப்பு வைக்கிறதுக்கான காரணம் ஓ பன்னீர்செல்வம் தான் கட்சியை விட்டு நீக்குங்கிறார். edappadi palanisamy அவர்களிடத்துல சொல்லி மேயர் sasikala அவர்களை இன்றைக்கு அரசியலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியில உறுப்பினராக கூட இல்லாத நிலைக்கு காரணம் எடப்பாடி பழனிசாமியா ஓ பன்னீர்செல்வமா டிடிவி தினகரனா அப்படின்னு பார்த்தா இந்த மூன்று பேருமே காரணமாக இருந்திருக்கிறார்கள். சரி, இதற்கெல்லாம் என்ன பரிகாரம் என்ன? இவர்கள் இவ்வளவு குற்றங்களை இவ்வளவு தவறுகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த குற்றங்களுக்கெல்லாம் என்ன தண்டனை கிடைக்கப் போகிறது? இப்போ பொன்முடிக்கு தண்டனை கிடைச்சிருக்கு, செந்தில் பாலாஜி தண்டனை கிடைச்சிருக்குன்னா இதெல்லாம் பழிவாங்கலாக நடந்தாலும் கூட அவர்களும் சில தவறுகளை செய்திருக்கலாம். ஆனால் திட்டமிட்டு இவர்களுக்கு மட்டும் அந்த விதிவிலக்கா? இவர்கள் மட்டும்தான் தவறு செய்தார்களா? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பதிமூணு அமைச்சர்கள் வந்து ஊழல் முறைகேடு செய்திருக்கிறார்கள் என்று திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் வந்து ஆளுநர்கிட்ட கொடுத்தது என்ன? நடவடிக்கை ஏன் எடுக்கல? நூறே நாளில் நான் வந்து கொடநாடு கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நடவடிக்கை எடுப்பேன் என்று இன்றைய முதல்வர் அவர்கள் தேர்தல் அறிக்கையில் சொன்னார், ஏன் செய்யலை? தனி நீதிமன்றம், தனி சிறைச்சாலை அமைத்து பதினி பதிமூணு முன்னாள் அமைச்சர்களை சிறையில் அடைப்பேன் என்று சொன்னாரே, ஏன் செய்யவில்லை என்று கேட்டால் அதற்கு பதில் இல்லை. ஏன்னா ஊழல்வாதிகளை திட்டமிட்டு நீங்கள் வந்து ஏற்கனவே ஊழல் செய்தார்கள் என்று அவர்களை நீங்கள் கைது செய்கிற பட்சத்தில் உங்களுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கட்சியில் இருக்கக்கூடிய திமுக ஆட்சியில் இருக்கக்கூடிய வேளாண்மை துறை அமைச்சர் பல ஆயிரம் கோடி ஊழல் முறைகேடு செய்திருக்கார், அவரை தூக்கி நீங்கள் உள்ள போடணும். அப்போ K K S S R Ramachandran ஊழல் பண்றார், அவரை தூக்கி உள்ள போடணும். வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை அமைச்சரகத்தில் ஊழல் நடந்திருக்கானா, அப்புறம் அவரை தூக்கி உள்ள போடணும். அப்போ அந்த ஊழல்வாதிகளை நம்ம தூக்கணும்னா நம்ம ஊழல் செய்ய முடியாதுங்கிற எண்ணம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இருக்கிறது. அதாவது அடுக்கு மொழியில பேசக்கூடியவராக அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இருப்பார். ஆனால் அவர் அவர் வந்து தன்னுடைய கட்சியில் இருக்கக்கூடிய ஊழல்வாதிகளை தூக்குறதுக்கு எந்த விதத்திலையும் நடவடிக்கை எடுக்கலை. நகர்ப்புற வளர்ச்சித்துறையிலிருந்து எல்லா துறையிலையும் ஊழல் முறைகேடு நடந்து கொண்டு இருக்கிறது. சரி, இவர்களுக்கெல்லாம் பரிகாரம் என்ன? எப்படி தண்டனை கிடைக்க போகிறது? ஊழல்வாதிகளுக்கு எப்படி தண்டனை கிடைக்க போகிறது? இதுக்கு முன்னாடி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பல ஆயிரம் பல சொத்துக்களை வைத்திருந்த வைத்தியலிங்கம் தஞ்சாவூர் மாவட்டத்தில் பெரிய அளவுக்கு மணல்ல பெரிய அளவுக்கு எடுத்து தஞ்சாவூர் மாவட்டத்தில் பெரும்பாலான நிலங்கள் அவருடைய மருமகனை வச்சு பெரிய அளவுக்கு பல ஆயிரம் ஏக்கரை வந்து சொத்து சேர்த்திருக்கார். இவர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊழல் முறைகேடுகளை பற்றி ஒரு காலமும் பேச மாட்டார். ஏன்னா பேசினார்னா இவர் ஜெயிலுக்கு போவார். இவரெல்லாம் ஜெயிலுக்கு போகக்கூடிய ஒரு நிலைமை வந்தால், வழக்குகள் வந்தால் திராவிட முன்னேற்ற கழகத்தில் போய் இணைஞ்சிருவார். இப்போ என்ன கூத்து நடக்க போகுதுன்னு மட்டும் நீங்கள் பாருங்களேன். ஓ பன்னீர்செல்வம் ஒரு காலம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தனிப்பட்ட செல்வாக்கு மூலம் கட்சியை மீட்கவே முடியாது. அதற்கு உண்டான சாத்தியமே இல்லை. ஏன்னா சொந்த கிணத்துலேருந்து தண்ணி தண்ணி தரல, சோத்துப்பாறை டேம்லேருந்து தண்ணியை மறித்து பெரியகுளம் நகர சேர்மன் அது பெரியகுளம் எம்எல்ஏ வந்து தண்ணியை மறித்து மீன் பண்ணைக்கு கொண்டு போகிறார். அதை தடுக்கிறதுக்கு கேட்பாரில்லை, பார்ப்பாரில்லை. அங்கு வந்து விவசாயிகள் கதறி கொண்டு இருக்கிறார்கள், அதை கேட்பதில்லை. அதே போல் நத்தம் விஸ்வநாதன் அவர்கள் திண்டுக்கல்ல கிரிக்கெட் விளையாடுறதுக்கு ஸ்டேடியம் கட்டியிருக்கார். பணம் கொளுத்த பணம் ஐயா. நீங்கள் அந்த மின்சாரத்துறை மற்றும் மதுவிலக்கு ஆயத்துறையில இருந்து எவ்வளவு ஊழல் முறைகேடுகளை செய்து உங்களை வந்து அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி வச்சிருந்தாங்க, வீட்டு சிறையில் வச்சிருந்தாங்க. உங்களையும் ஓ பன்னீர்செல்வத்தையும் வைத்தியலிங்கத்தையும் எடப்பாடி பழனிசாமியையும் வீட்டு சிறையில் வைத்திருந்தார்கள். என்ன ஆனது? எடப்பாடி பழனிசாமி உங்களெல்லாம் காட்டி கொடுத்துட்டு அவர் ஒதுங்கிட்டார். எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கிற சமயோகித புத்தி வந்து ஓ பன்னீர்செல்வத்துக்கோ வைத்தியலிங்கத்துக்கோ பழனியப்பனுக்கோ இங்கே யாருக்கும் கிடையாது. அரசியலில் அவர் கிங் மேக்கர் தான். அவர் வந்து அம்மையார் sasikala அவர்களுக்கு துரோகம் செய்திருக்கிறார், ஊழல் முறைகேடு செஞ்சிருக்கிறார், பொதுப்பணித்துறையில் ஊழல் செஞ்சிருக்கார், நெடுஞ்சாலைத்துறையில் ஊழல் பண்ணியிருக்கார், மாற்று கருத்தே இல்லை. அரசியலில் இங்கு என்ன வேணும்? திறமை வேணும். வேகம் மட்டும் இருந்தால் பத்தாது, விவேகம் வேணும். விவேகமும் வேகமும் இருந்தால் பட்டாது, ராஜதந்திரம் வேணும். இப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் edappadi palanisamy உயிரோடு இருக்கும் வரை அவர் இந்த கட்சியில் அந்த கட்சி இருக்குன்னு வைங்க. அடுத்து இது என்ன திராவிட முன்னேற்ற கழகம் மாதிரி குடும்ப கட்சியா? அதுக்கு அடுத்து இவர் தான் உதயநிதி தான், அதுக்கு அடுத்து இன்பதி தான் அப்படின்னு வர்றதுக்கு இது வந்து சித்தாந்தத்தின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அல்லது குடும்ப அரசியல் கட்சியா? கிடையாது. பாஜக சித்தாந்தத்தின் அடிப்படையில் உள்ள கட்சி, அதை வந்து யாருமே பிளவுபடுத்த முடியாது. அதனை இயக்கக்கூடியது பின்னாடி இருந்து இயக்கக்கூடியது ஆர்எஸ்எஸ். ஆர்எஸ்எஸ் பார்த்து முடிவு பண்றவங்க தான் தலைவராக இருக்க முடியும். ஆர்எஸ்எஸ் பார்த்து முடிவு பண்றவங்க தான் அந்தந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சராக இருக்க முடியும். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு குடும்ப கட்சி. ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பாஜகவுக்கு இருக்கக்கூடிய சித்தாந்தம் மாதிரி ஒரு ஆர்எஸ்எஸ் சித்தாந்தமோ எதுவும் கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒழித்தாக வேண்டும், அந்த கட்சி ஆட்சிக்கு வரக்கூடாது, அந்த கட்சியை ஒழிக்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காகத்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று உருவாக்கினார் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அது பின் நல்ல க பிளவுபட்டது எல்லாம் இன்னைக்கு வந்த கதையெல்லாம் உங்களுக்கு தெரியும். இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் கிங் மேக்கராக இருக்கக்கூடிய edappadi palanisamy நல்லவரா? இங்க அரசியல்ல எவருமே நல்லவராக, யோக்கியராக, வல்லவராக இருக்க முடியாது. அது எடப்பாடி பழனிசாமியா இருக்கட்டும், ஓ பன்னீர்செல்வமா இருக்கட்டும், வைத்தியலிங்கமா இருக்கட்டும், சி விஜயபாஸ்கர், தம்பி தம்பிதுரை, தங்கதுரை, இன்னும் தங்கமணி, வைரமணி, இன்னும் இருக்கக்கூடிய ஜெய ஜெ ஜெயக்குமார், சி வி சண்முகம், எவராக இருக்கட்டும், காமராஜா இருக்கட்டும், ஓஎஸ் மணியனா இருக்கட்டும், ரமணாவா இருக்கட்டும், இங்கு எல்லோருமே ஊழல் செய்திருக்கிறார்கள், மாற்று கருத்தில்லை. ஆனால் இந்த ஊழல் செய்தவர்கள், இப்போ உதாரணத்துக்கு இப்போ புதுக்கோட்டையில் ஒரு அமைச்சர் இருக்காரு, தஞ்சாவூரில் ஒரு அமைச்சர், திரு திருவாரூரில் காமராஜ் இருக்காருன்னா, ஊருக்கு பத்து பேர்த்த பினாமியை உருவாக்கி வச்சிருந்தாருன்னா, ஊருக்கு பத்து பேர்ல நல்லா வந்தான்னா, நல்லா வாழ்ந்தான்னா அவனுடைய சார்ந்த சந்ததியினர் நல்லா இருப்பாங்க. இவங்க எங்கேயோ கொண்டு போய் பெரிய பெரிய வங்கியில, வெளிநாடு வங்கியில பதுக்கி வைத்திருப்பதனால் அந்த பணம் எவ்வளவு இருக்கு, எங்கே போணுச்சு, அதற்கு உண்டான தண்டனை எல்லாம் எப்படி கிடைக்க போகிறது, தண்டனை எப்படி கிடைக்க போகிறது அப்படிங்கிறதா கேள்வி. ஒரு கவிஞர் கண்ணதாசனும் அன்பில் தர்மலிங்கம் அவர்களும் சிறையில் இருக்காங்க. சிறையில் இருக்கிற பொழுது அங்கு நடக்கக்கூடிய ஒரு வினோத சம்பவம், அந்த கைதி கிட்ட போய் கேட்குறாங்க, அவருக்கு தூக்கு தண்டனை மறுநாள் தூக்கு தண்டனை கிடைக்க போகுது. தூக்கு தண்டனை கிடைக்கும் போது அந்த கைதி கிட்ட போய் அன்பில் தர்மலிங்கமும் கவிஞர் கண்ணதாசனும் கேட்குறாங்க, எப்பா என்னப்பா எந்த சலனமும் இல்லாமல் இருக்காங்க, நாளைக்கு உனக்கு தூக்கு தண்டனை கிடைக்க போகுது. இவங்க சிறை சிறையில் வேற வழக்குக்கு போய் சிறையில் இருக்கும்போது கேட்குறாங்க. அதுக்கு அந்த கைதி சொல்கிறான், ஐயா நான் ஏற்கனவே மூணு கொலை பண்ணியிருக்கேன், அந்த மூணு கொலையிலையும் நான் இங்கே ஊர்லேயே இல்லாமல் அலிஃபர் மாதிரி இங்கே வந்து நான் ஊரில் இல்லாத மாதிரி ஆதாயங்களை ரெடி பண்ணி வச்சுட்டு நான் வெளியூரில் போய் தங்கிடுவேன். ஆனால் மூணு கொலையை நான் பண்ணியிருக்கேன். ஆனால் இந்த நாலாவது கொலையில் நான் ஊர்லேயே உண்மையாகவே இல்லை, நான் இங்கே வந்து அதாவது ஊரில் இருக்கிறது மாதிரி திட்டமிட்டுட்டு நான் வந்து கொலை பண்ணிட்டு மறைஞ்சிருவேன். ஆனால் இந்த நாலாவது கொலை நடக்கும்போது அதுக்கு எனக்கு எந்த விதமான சம்மந்தமும் இல்லை. ஒரு எழுபது பவுன் நகை வச்சிருக்கிற ஒரு ஒரு அழகான பழகான பெண்ணை ஐந்து பேர் சேர்ந்து கற்பழிச்சுட்டு கொலை பண்ணிட்டு போயிட்டாங்க. ஆனால் அந்த ஊர்லேயே நான் வந்து ஸ்பாட்டில் சும்மா வேடிக்கை பார்க்க வந்தவன்.
வேடிக்கை பார்க்க வந்தவனை வச்சு பார்க்கும்போது என்னுடைய உறவினர்கள் தான் அந்த கொலையை செஞ்சது. அப்போ என்னையை தூக்கிட்டு வந்து ஒரு குற்றவாளியை ஆக்கிட்டாங்க. இப்போ நான் குற்றவாளியாக நிற்கிறேன், தூக்கு தண்டனை எனக்கு கிடைக்க போகுது. ஆனால் நான் கவலைப்படலை. காரணம் என்னென்னா, ஏற்கனவே செஞ்ச மூணு கொலைக்கு நான் தப்பிச்சிட்டேன். நாலாவது கொலையில் வேற எவனோ என் சொந்தக்காரன் பண்ணதுக்கு என்னைய சும்மா பா வேடிக்கை பார்த்த வந்தவனை தூக்கி உள்ளே வச்சுட்டாங்க. அப்போ என்ன அர்த்தம்னா, அரசன் அன்றே கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும் என்பது போல ஏற்கனவே செஞ்ச கொலைகளுக்கு தான் இப்போ தண்டனை கிடைக்குதுங்கிற ஒரு மன திருப்தியில் இருக்கேன், சந்தோஷமாக நான் த சாக தயாராக இருக்கேன்னு சொல்லி அந்த குற்றவாளி சொல்கிறார். அதாவது மூணு கொலைக்கு குற்றவாளியாக இருந்தவர் இந்த நாலாவது கொலைக்கு சம்பந்தம் இல்லாதவர். ஆக தவறுகள் இவர்கள் செய்த காலகட்டத்திலலாம் எந்த விதமான தவறுகளும் இல்லாமல் எப்பயாவது ஒரு முறை வந்து தண்டனை கிடைக்குது. பொன்முடியை எப்போ ஊழல் முறைகேடு செஞ்சாரு, இப்போ வந்து மாட்டுறாரு. அதாவது நடவடிக்கை எடுத்தது யாரு? பாஜகவினுடைய அழுத்தம். பாஜக நல்ல கட்சியா கெட்ட கட்சியாங்கிறதெல்லாம் வேற விஷயம். ஆனால் நடவடிக்கை எடுத்திருக்காங்க இல்லையா? அப்ப பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம், வைத்தியலிங்கம், ரமணா, காமராஜர், சி விஜயபாஸ்கர், வேலுமணி பதிமூணு அமைச்சர்களுக்கு எப்படி தண்டனை கிடைக்க போகுது? இங்கே தண்டனை கிடைக்கும் கிடைக்கும் என்பதற்கு முன்பாக இந்த அமைச்சர்கள் எல்லாம் தன்னுக்கிட்ட இருக்கக்கூடிய கருப்பு பணத்தை ஊருக்கு பத்து பேர்த்துக்கு இந்த ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் இருபது லட்சம் முப்பது லட்சம்னு கொடுத்துட்டு என்கிட்ட ஒன்றும் இல்லையா? அன்றைக்கு இருந்த காலகட்டத்தில் ஆட்சியாளர்கள் எதிர்கட்சியினர் திட்டமிட்டு புனையப்பட்டது, என்கிட்ட ஒன்றும் இல்லைங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடுகளை அவங்க ஏற்படுத்திக்கிட்டாங்கன்னா தண்டனையிலேருந்து தப்பித்துக்கலாம். ஆனால் ஒன்னே ஒன்று, அரசன் அன்றே கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும் என்று சொல்வார்கள். எந்த காலகட்டத்திலும் வறுமை இந்த நாட்டை வாட்டி வதைத்து கொண்டிருக்கிற காலகட்டத்தில் நம்ம வெளிப்படையாக சொல்கிறோம், நான் எந்த சூழ்நிலையிலையும் எல்லாத்தையுமே நான் செய்தி போடுவேன். யாரையும் அம்மையார் sasikala அவர்கள் வந்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக வர வேண்டும்னு ஏன் சொல்கிறோம்னா, அவங்க தான் பொறுப்பை கொடுத்துட்டு போனாங்க, முதலமைச்சருங்கிற பதவியை கொடுத்துட்டு போனாங்க. அதனால அந்த பதவிக்கு வரணும்னு சொல்கிறோமே வெளியே, மற்றபடி யாரை வச்சு நம்ம சாப்பிடலை. நம்ம வெளிப்படையாக ஒரு விஷயம் சொல்கிறோம். ஆனால் பார்ப்போம், முருங்கைக்கீரை ரேஷன் அரிசி சாப்பிட்டு பேசாமல் இருந்தோம். இப்படித்தான் வாழணுங்கிற வ வரைமுறையோட போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்துங்கிற ஒரு நிலைமை. ஏற்கனவே கவிஞர் கண்ணதாசன் ஒரு தடவை எழுதியிருக்காரு, நாட்டிலே பெரும்பஞ்சம் வந்தபோது நாட்டிலே பெரும் பஞ்சம் வந்தபோது வரகு அரிசியும் கோவக்காயும் பொரியலும் முருங்கைக்கீரையும் அதனுடைய வதக்கலும் தான் மக்களை காப்பாற்றியது என்று சொன்னார். எவ்வளோ பெரிய நாட்டில் பெரும் பஞ்சம் வந்தபோது சோறுக்கு அரிசி கூட இல்லைன்னாலும் முருங்கைக்கீரை, கொவா கொவாக்காய் இது போன்றதை வதக்கி சாப்பிட்டுட்டு கூட மனுஷன் உயிர் வாழ்ந்திருக்கான். நெருப்புல சும்மா எண்ணெய் கூட எண்ணெய் வாங்குறது கூட காசு இல்லைனாலும் சும்மா வதக்கி கூட தின்னுட்டு மனுஷன் உயிர் வாழ்ந்திருக்கான். ஆகையினால நம்ம எதை கண்டும் நம்ம வந்து அஞ்ச போவதில்லை, எதை கண்டும் பயப்பட போறதில்லை. ஒரு விஷயம், edappadi palanisamy அரசியல் கிங் மேக்கராகத்தான் இருக்கிறார். அவர் போல கிங் மேக்கராக இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் துணை முதலமைச்சராக இருந்த காலகட்டத்தில் ஊருக்கு பத்து பேரை வளர்த்து விட்டுருக்கணும். மேற்கு தொடர்ச்சி மலையிலேருந்து பல வெளிநாடுகளில் சொத்து சேர்த்து வைத்திருக்கிற ஓ பன்னீர்செல்வம் ஒரு நூறு பொதுக்குழு உறுப்பினர் கூட உங்கள்கிட்ட இல்லைன்னா நீதிமன்றம் உங்களை வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அப்படியே தூக்கி உட்கார வச்சிருங்கிற எந்த நம்பிக்கையில இவர் பயணிக்கிறார்? edappadi palanisamy இன்னைக்கு பொதுக்குழு உறுப்பினர், செயற்குழு உறுப்பினர் எல்லாத்தையுமே விலை கொடுத்து வாங்கியிருக்காரு. ஏன் உங்கள்கிட்ட பணம் இல்லையா? நீங்கள் துணை முதலமைச்சராக இருக்கும்போது ஒரு நூறு பொதுக்குழு உறுப்பினரை நீங்கள் கவர் பண்ணி வச்சிருக்க வேண்டாமா? அரசியலில் இப்படித்தான் நடக்கும் என்று உங்களுக்கு தெரியாதா? எதுவுமே தெரியாமல் நீங்கள் எதற்காக மூன்று முறை முதலமைச்சராக இருந்தீர்கள்? இப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இந்த கட்சியை அடுத்ததாக கைப்பற்றக்கூடிய நிலைமையில இருக்கக்கூடிய ஒரு அஞ்சாறு பேர்த்து பேரை சொல்றேன். Velumani, Jayakumar, C V Shanmugam, C Vijayabaskar, Kamaraj, இவங்க எல்லாமே ஒரு பெரிய ரூட்டு போட்டுட்டு இருக்காங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு சிறை தண்டனையோ அல்லது உயிருக்கு ஏதேனும் அப்படி நடக்கக்கூடாது, எல்லாருமே நல்லா இருக்கணும், மாற்றுக்கருத்து இல்லை. மனிதனுடைய வாழ்வையில் யாருமே சாகாத வரம் வாங்கிக்கிட்டு வரவில்லை. ஓ பன்னீர்செல்வமும் எடப்பாடி பழனிசாமியும் சோத்தங்கையில கயிறு கட்டியிருக்காங்களே, ஒரு மணி நேரம் அந்த கயிறை அறுத்துட்டு இருக்க சொல்லுங்க, யாராவது ஒருத்தர் மண்டையை போட்டுருவாங்க. காரணம் என்னன்னா, நீ சாகணும், நான் சாகணும், நீ சாகணும், நீ சாகணும்னு சொல்லி ஒருத்தருக்கு ஒருத்தர் கேரளாவில் போய் மாந்திரிகம் பண்ணிக்கிட்டு எல்லா வேலையும் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. கே ஓ பன்னீர்செல்வம் எந்தெந்த கோயிலுக்கு போறாரு, எங்கெங்கெல்லாம் போய் கேரளாவில் செய்வனை பண்ணுறாருங்கிற முத கொண்டு நமக்கு ஆண்டிப்பட்டி பெரிய குளம் பகுதியில் உள்ளவங்க சொல்கிறாங்க. அதே போல் சேலம் தலவாசி பகுதியில் இருக்கவங்க சொல்கிறாங்க, edappadi palanisamy வந்து ஓ பன்னீர்செல்வம் சாகணும்னு அவங்க கயிறு கட்டிக்கிட்டு இருக்காங்க, செய்வனை பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் அப்படிலாம் நினச்சா யார் யாரையோ கொண்டு விட்டு போயிடலாமே. இன்றைக்கி முஸ்லீம் இயக்கங்கள்லாம் மோடி அரசியலை வந்து எதிர்த்து மோடி வந்து வீழ்ந்தாகணும்னு சொல்லி பண்ணிட்டு இருக்காங்க. அத்வானிக்கு வந்து கோயம்புத்தூரில் குண்டு வச்சாங்க. மோடிக்கு வந்து செய்வனை பண்ணணும்னா என்ன வேணாலும் பண்ணிடலாமே. அதெல்லாம் நிரந்தரம் கிடையாது. அதெல்லாம் வந்து திருப்பி அம்பாக மறுபடியும் அவர்களுக்கே தான் பாயும். அப்படி இருக்கிற நிலைமையில அரசியல்ல ராஜதந்திரம் பெருசா, விவேகம் பெருசா, சூத்திரம் பெருசா, ராஜதந்திரம் பெருசா, எல்லாமே இங்க வந்து இவர்கிட்ட கத்து வச்சிருக்கணும். கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு என்று சொல்லுகிறார்கள். அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் நம்ம இருக்கோம், துணை முதலமைச்சராக இருக்கோம். நம்மளை யார் என்ன பண்ணிட முடியும், நம்ம தானே தலைமை பொறுப்புல இருக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தாரு ஓ பன்னீர்செல்வம். ஆனால் வச்சாம்பாத்தியா ஆப்பு அந்த ஆளு அப்படிங்கிறது மாதிரி edappadi palanisamy ஏற்கனவே எல்லாம் சுற்றி ரவுண்ட் அப் பண்ணி, இங்கே பாரு ரவீந்திரநாத் போய் ஸ்டாலினை போய் பார்த்து பாரதியார் புக்கு கொடுத்துட்டு, பாரதியார் புக்கு கொடுத்தது ஒன்றும் தவறு இல்லை, திமுக ஆட்சி நல்ல ஆட்சின்னு சொல்லிட்டாரு, அப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தோட கூட்டா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளப்பி விட்டுட்டாங்க. ஓ பன்னீர்செல்வம் சட்டசபையில் பேசும்போது கலைஞர் கருணாநிதி அவருடைய ரசிகனாக எங்கள் அப்பா இருந்திருக்காரு, எங்களுக்கும் அந்த படம் பிடிக்கும்னு சொல்லி விட்டதும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இவர் வந்து பின்புறமாக கொள்ளைப்புற வழியாக கூட்டாக இருக்கிறார்கள் என்று ஒரு செய்தியை பெரிய அளவுக்கு கிளப்பி விட்டு பல்வேறு நிலைகளில் தூக்கி விட்டாங்க ஓ பன்னீர்செல்வத்தை. இன்னைக்கு edappadi palanisamy அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக இருக்கிறார். இவருக்கும் தண்டனை கிடைக்கணும், அவருக்கும் தண்டனை கிடைக்கணும். அவர் மேற்கு தொடர்ச்சி மலைவரையிலும் சொத்து வச்சிருக்காரு. இவர் கொடநாடு கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட வழக்குகளில் சம்பந்தப்பட்டிருக்காரு. காலில் புண்ணு இருக்கு, நீதிமன்றத்துக்கு வர முடியாது. மலையில பெருவெள்ளம் நடந்திருக்கு, முழங்கால் தண்ணியில போய் மக்களை பார்க்கிறார். வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள்.
ஆனால் நீதிமன்றத்துக்கு போக முடியாது, காலில் புண்ணு இருக்குது. தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, ராமநாடு, மதுரை போன்ற பல்வேறு மாவட்டங்களில் மழை வெள்ளங்கள் புகுந்து அடிக்குது. அப்போ போய் முழங்கால் தண்ணியில் போய் நின்று எல்லா மக்களையும் பார்க்குறாரு. வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள், மக்கள் பணி செய்யட்டும். ஆனால் காலில் புண்ணு இருக்கு, எப்படி போனார்? ஆனால் நீதிமன்றத்துக்கு போக முடியாது. இப்போ ராமர் கோயிலுக்கு இருபத்தி ரெண்டாம் தேதி கும்பாபிஷேகம் நடக்குது. எனக்கு காலில் புண்ணு இருக்கு, வர முடியாது. எனக்கு கால் முடியலை. என்னங்க ஐயா அரசியல்? கால் முடியலைன்னா ஓய்வு எடுத்துக்கொள்ள வேண்டியதானே. அரசியலிருந்து எனக்கு கால் முடியவில்லை, நான் ஓய்வு பெற்று வருகிறேன். வேலுமணி பொதுச் செயலாளராக இருக்கட்டும், அம்மையார் sasikala பொதுச் செயலாளராக இருக்கட்டும், ஓ பன்னீர்செல்வம் பொதுச் செயலாளராக இருக்கட்டும், காமராஜ் பொதுச் செயலாளராக இருக்கட்டும், ஜெயக்குமார் பொதுச் செயலாளராக இருக்கட்டும், சி வி சண்முகம் பொதுச் செயலாளராக இருக்கட்டும், சி விஜயபாஸ்கர் பொதுச் செயலாளராக இருக்கட்டும், யாராவது கூடு பேசி ஒருத்தவங்க பொதுச் செயலாளர் ஆகிட்டு போங்கன்னு போய் வீட்டில் ஓய்வு எடுக்க வேண்டியதானே. காலில் புண்ணு இருக்கு, கால் முடியலை. கால் ஒடிஞ்சிருந்தாலும் நீங்கள் வந்து சட்டசபைக்கு போறீங்கல்ல. கலைஞர் கருணாநிதி அவர்கள் வீல் சேர்ல போய் சட்டசபைக்கு போனார்ல, நீதிமன்றத்துக்கு போறதுக்கு என்ன வலிக்குது? அப்ப இந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களையும் அவமதித்துக் கொண்டிருக்கிறார். ஒருங்கிணைந்த ஒரு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உருவாக கூடாது என்ற ஒரு தற்குறித்தனமாக edappadi palanisamy செயல்பட்டு கொண்டிருக்கிறார். ஆக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் மிகுந்த மன வருத்தத்தில் இருக்கிறார்கள். ஓ பன்னீர்செல்வம் நீதிமன்றத்துக்கு கதவையா தட்டி தட்டி பார்த்துட்டு சரியா நீதிமன்ற நீதி அரசர்களை வச்சு பண்ணாம, நீதி அரசர்களுக்கு சரியா கவனிக்காம, ஆனா edappadi palanisamy சதாசிவமாக சதாசிவத்தை வைத்து எல்லா வேலையும் முடிச்சிட்டாரு. ஆனா ஓ பன்னீர்செல்வம் முறையா செலவு பண்ணலையா, சரியான வக்கீல் கிடைக்கலையா? திருச்சியில கூப்பா கிருஷ்ணன் சொல்றாரு, நீ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலகட்டத்திலிருந்து ஓ பன்னீர்செல்வம் அவர்களையும் சரியான நீதிமன்றங்கள் நீதி நீதி அரசர்கள் எங்களுக்கு கிடைக்கவில்லை, வழக்கறிஞர்கள் கிடைக்கவில்லை என்று, அதாவது ஆட தெரியாதவன் கோணல் வீதி கோணலாக இருக்குன்னு சொல்றது மாதிரி நீதி நீ எங்களுக்கு வழக்கறிஞர்கள் வந்து கிடைக்கல அப்படிங்கிறது மாதிரி சொல்றாரு. ஆக ஓ பன்னீர்செல்வம் எல்லா விதத்திலையும் கோட்டை விட்டு விட்டு நீதிமன்றத்தினுடைய கதவை தட்டி விட்டு பாஜக என்ற பெரிய ஒரு கருந்தலை பிடித்து கொண்டு தொங்குகிறார். அதாவது ஒரு குருடன் கைகோலை நழுவ விட்டு என்ன கருந்தலை பிடித்து விட்டான். அது எப்படி காப்பாற்றும்? கொட்ட வேண்டிய நேரத்தில் கொட்டும், கொட்டி கொண்டு தான் இருக்கிறது. இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்குள்ள ஓ பன்னீர்செல்வத்தை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக வைக்க முடியுமா? அதற்கான வாய்ப்புகள் இருக்கா? திட்டமிட்டு கொடநாடு கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட வழக்கில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரும் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருமான ஸ்டாலின் அவர்கள் இந்த எடப்பாடி பழனிசாமியை தொடர்ந்து காப்பாற்றி வருகிறார். அதற்கான காரணம், edappadi palanisamy பொதுச் செயலாளராக இருக்கும் பட்சத்தில் நாற்பது தொகுதியில் பாண்டிச்சேரி உட்பட நாம வெற்றி பெற்று விடலாம் என்ற ஒரு நிலை அவர் என்னுடைய கணக்கு அவருக்கு இருக்கிறது. பாஜக பத்தாண்டு காலமாக ஆட்சி செய்தது தமிழ்நாட்டிற்கு பெரிய அளவுக்கு நன்மை செய்யவில்லை. டீசல் பெட்ரோல் விலை, கேஸ் சிலிண்டர் விலை, விலை விலைவாசி ஏற்றம், கச்சத்தீவை திருப்பி கொடுக்கவில்லை, நீட்டு பிரச்சனை, இதையெல்லாம் வைத்து ஒரு அரசியல் செய்து கிறிஸ்தவ முஸ்லீம் ஓட்டுகள் நமக்கு இருக்கிறது. கம்யூனிஸ்ட், காங்கிரஸ், விடுதலை சிறுத்தை கட்சிகள், இரண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகள், இன்னும் பல்வேறு கட்சிகள் இருக்கிறது. வேல்முருகன் கட்சி உள்பட பாமகவும் கூட கதவை தட்டி கொண்டு இருக்கிறது. ஆகையினால edappadi palanisamy என்ற ஒரு நட்சத்திர ஒரு பொதுச் செயலாளராக இல்லாமல் தென்காசி கூட்டத்தில் எல்லாம் எந்திரிச்சு போனாங்களே அந்த மாதிரியோ, இருக்கிற நிலைமையில edappadi palanisamy பொதுச் செயலாளராக இருந்தால் நாம் வெற்றி பெற்று விடலாம் என்ற ஒரு நிலையில இருக்காரு. இருந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இன்றைக்கும் இருபது சதவீத ஓட்டு வங்கிகள் இல்லாமல் இல்லை, இருக்கிறது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருப்பவர்கள் அப்படியே புரட்சியாக எந்திரிச்சு இரட்டை இலை சின்னத்திற்கு ஓட்டு போட்டாலும் திராவிட முன்னேற்ற கழக தோட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் edappadi palanisamy இவர்களெல்லாம் ஒருங்கிணைக்கக்கூடிய நிலைமையை செய்யாவிட்டால் நிச்சயமாக அரசன் அன்றே கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும் என்பது போல காலம் பார்த்து edappadi palanisamy அவர்களுக்கு ஏதோ ஒரு வகையில் கொடநாடு கொலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தண்டனை கொடுக்கக்கூடிய நிலைமை வந்தாதான், அப்படி ஒரு நிலைமை வரும்போது இல்லைங்க நான் எல்லாத்தையும் ஒன்றா இணைச்சிக்குவேன்னு சொல்லுவாரா, அல்லது வீம்பு பிடித்து கொண்டே இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிக்கக்கூடிய நிலைமைக்கு போவாரா? இப்போ எம்பி தேர்தலில் பெரும்பாலும் என்ன பண்ணுறாங்க, இருபத்தஞ்சு கோடி ரூபா கொடுக்கணும், ஒரு வேட்பாளர் இருபத்தஞ்சு கோடி ரூபா கட்சி கொடுக்கணுமா? இப்படி ஒரு நிலைமை எங்கேயுமே கிடையாது. முன்னாடி மன்னார்குடி மாஃபியா மன்னார்குடி மாஃபியாம்பாங்க. கோ கோயம்புத்தூர்ல ஒருத்தர், அங்கே ஒருத்தர், இங்கே ஒருத்தர் இருப்பாங்க. ஒரு அஞ்சு கோடி ரெண்டு கோடி மூணு கோடி கொடுத்துட்டு சீட்டு வாங்குவாங்க. அப்படி தான் நடந்திருக்கு. டாக்டர் வெங்கடேஷ் இன்னும் மற்றவங்களாம் பல ஆயிரம் கோடி பணம் வச்சிருக்கிறதுக்கு காரணம் அதுதான். கேட்டால் இல்லவே இல்லைம்பாங்க, யாருக்கும் பணம் கொடுக்க மாட்டாங்க, யாருக்கும் செய்ய மாட்டாங்க. டிடிவி தினகரனும் எம்பி சீட்டு கொடுக்குறேன் எம்எல்ஏ சீட்டு கொடுக்குறேன்னு சொல்லி அவரும் பல ஆயிரம் கோடி சொத்து வச்சிருக்காரு, மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ரெண்டு கோடி மூணு கோடி அஞ்சு கோடின்னு கொடுத்துட்டு சீட்டு வாங்குற நிலைமையில இன்னைக்கு இருபத்தஞ்சு கோடி கொடு, எல்லா செலவும் நீயே பார்த்துக்க அப்படின்னா யாரு நிற்பா? அப்படியே நின்னாலும் திராவிட முன்னேற்ற கழகத்திட்ட விலை போகாம இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களா அப்படிங்கிறத edappadi palanisamy கொஞ்சம் கூட புரிந்து கொள்ளாமல், நீங்க edappadi palanisamy அவர்கள் கட்சியை வந்து பொதுச் செயலாளராக வந்தீங்க, கட்சியை கைப்பற்றினீங்க, மாற்றுக்கிறது இல்லை, இந்த கட்சியை கட்டுக்கோப்பாக கொண்டு இருக்க கொண்டு போயிருக்க வேண்டிய நீங்க வேலுமணி என்ற ஒருவரை நெசுக்குவதற்காக அங்கே இளங்கோவன் என்ற ஒரு விஷச்செடியை நீங்கள் வளர்த்து விட்டு அவர் மூலமாக அந்த கட்சியை அழித்து கொண்டு போயிருக்கிறீர்கள். ஆகையினால அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களோ நிர்வாகிகளோ இன்னைக்கு அவரை பற்றி எடப்பாடி பழனிசாமியை பற்றி கடுமையாக நம்ம ஒரு செய்தி போடுறோம்னா அதில் இபிஎஸோட ஆதரவாளர்கள் என்று கடுமையாக விமர்சனம் பண்ணுறதுக்கு கூட வரமாட்டேங்கிறாங்கன்னா என்ன அர்த்தம்? edappadi palanisamy இந்த மாதிரி வீம்பு பிடித்து கொண்டு செய்து கொண்டு இருக்கிற அந்த அரசியல் என்பது எடப்பாடி தரப்பில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு தொண்டர்களுக்கு கூட இது விரும்பவில்லை. அனைவரையும் ஒன்றாக இணைத்துக் கொள்ளணும். நீங்க ஓபிஎஸ் கூட இணைச்சுக்கலனாலும் அம்மையார் sasikala அவர்களை வந்து இணைத்துக் கொண்டாக வேண்டும். அப்படி ஒரு நிலைப்பாடு செஞ்சா கூட அரசியல் அடங்கக்கூடிய நிலைமை ஏற்படும். ஆனால் பாஜகவை முழுவதுமாக நம்பி இபிஎஸும் ஓபிஎஸும் நம்பி ஏமாந்து கொண்டு இருக்கிறார்கள். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களை தொடர்ந்து ஏமாற்றி கொண்டு இருக்கிறார்கள். இந்த ஏமாற்று வேலைகள் எல்லாம் மாறி, இந்த ஏமாற்றங்கள் எல்லாம் மறைந்து, துரோகங்கள் எல்லாம் மறைந்து, இந்த சொத்து வைத்திருக்கிறவர்களுக்கெல்லாம் தண்டனை கிடைத்து இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றாக இணையக்கூடிய நிலைமை வேண்டுமானால் அது பாஜக சேர்த்து வைக்காது, நீதிமன்றம் சேர்த்து வைக்காது. நம்ம ஏற்கனவே ஒரு செய்திகளை வெளியிட்டிருக்கோம். பண்ருட்டி ராமச்சந்திரன் போன்றவர்கள் ஓபிஎஸ் கிட்டே இபிஎஸ் கிட்டே ஒரு அணியில போய் ஒட்டி இருக்கிறத விட அம்மையார் sasikala அவர்களும் பண்ருட்டி ராமச்சந்திரனும் இணைந்து Edappadi Palaniswami யும் மற்ற அமைச்சர்கள்லாம் வீடு வீடாக போய் பார்த்து சந்திச்சு அல்லது அவங்கள வர சொல்லி அல்லது அவர்கள் ஒரு பொதுக்கூட்டம் தனி பொதுக்கூட்டம் போட்டு அப்படி செய்யணுமே ஒழிய இவர்கள் எல்லோரும் ஒன்றாக இணைந்து தேர்தலை சந்திக்க போகிறார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இரட்டை இலை சின்னத்திற்கு எதிராக வேலை பார்க்க போகிறார்கள்னா ஓ பன்னீர்செல்வம் செய்வார், டிடிவி தினகரன் செய்வார், பண்ருட்டி ராமச்சந்திரன் கூட பாமகவிலேருந்து இங்கிட்ட அமமுகவிலேருந்து தேமுதிகவிலேருந்து எல்லா கட்சிக்கும் தேமுதிகவை போயிட்டு தான் கொலை பண்ணிட்டு வந்துட்டார். கட்சியை ஒன்றும் இல்லாமல் பண்ணிட்டு வந்துட்டார். இருந்தாலும் கூட இந்த பண்ருட்டி ராமச்சந்திரனும் அம்மையார் sasikala அவர்களும் இந்த வேலையை எம் என் நடராஜனும் அம்மையார் sasikala அவர்களும் அன்றைக்கு ஜே அணி ஜானகி அணியை இணைத்து வைத்தது போல் அந்த வேலைகளை செய்யாமல் தவற விட்டு விட்டார்கள். அதனால் இன்றைக்கு காலத்தின் கட்டாயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்து தொண்டர்கள் மிகவும் வேதனையில் மனம் நொந்து போயிருக்கிறார்கள். இந்த நொந்து போயிருப்பதற்கு திணி போடுகிற வகையில் இவர்களாக ஒன்றாக இணைந்தால் மட்டுமே தான் சாத்தியம். பாரதிய ஜனதா கட்சி இவர்களை ஒன்றாக இணைத்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு முழு உருவம் கொடுக்கும் என்று யாருமே நம்பிவிட முடியாது. அவர்கள் கால் ஊன்ற வேண்டும், நிர்மலா சீதாராமன், அண்ணாமலை போன்றவர்களெல்லாம் முதலமைச்சராக்க வேண்டும் என்றுதான் இவர்கள் கணக்கு போட்டிருப்பார்கள். ஒரு கட்டத்தில் இவர்கள் என்ன பேச்சுவார்த்தை நடத்துவார்கள் என்று சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபதுல நீ ரெண்டரை மாதம், நான் நீ ரெண்டரை வருஷம், நான் ரெண்டரை வருஷம், இல்லைன்னா ரெண்டு துணை முதலமைச்சர் கொடுங்கன்னு சொல்லி அம்மையார் sasikala, வேலுமணி இவர்களெல்லாம் வச்சு இப்படித்தான் ஒரு கணக்கு போடுவார்கள். அதற்கு முன்பாக எடப்பாடி பழனிசாமியை என்ன பண்ண போறாங்க? கொடநாடு கொலை சம்பந்தப்பட்ட வழக்கில் நடவடிக்கை எடுத்து அவரை தூக்கி உள்ள வைக்க போறாங்களா, அல்லது அவர் மனம் திறந்து அம்மையார் sasikala அவர்களை இணைத்துக் கொண்டு முந்திக் கொள்வார்களா? பாஜக முந்திக் கொண்டு அரசியல் செய்வதற்கு முன்பாக edappadi palanisamy முந்திக் கொள்வார்களா? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் மனம் சந்தோஷப்படும்படி இந்த ஓ பன்னீர்செல்வம், edappadi palanisamy, அம்மையார் sasikala, பண்ருட்டி ராமச்சந்திரன், வேலுமணி, தங்கமணி, வைரமணி, தம்பிதுரை, C Vijayabaskar, Jayakumar, C Vijayabaskar, C V Shanmugam இவர்கள்லாம் ஏதாவது ஒரு நல்ல வழிகளை கூட்டு முயற்சிகளை ஏதாவது மறைமுகமாக எடுத்து செய்தால் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் ஜொலிக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஆறுலையும் ஜெயிக்கும். இல்லை என்றால் நீதி கட்சி என்று ஒரு கட்சி இருந்தது என்று சொல்வதை போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று ஒரு கட்சி ஒரு இருந்துச்சுப்பா, ஒரு முப்பது வருஷம் ஆட்சி பண்ணிச்சுப்பா அப்படிங்கிற ஒரு நினைவு சின்னம் போல உருவாகி விடாமல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இவர்களெல்லாம் இணைந்து காப்பாற்றுவார்களா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.